ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் வந்து காசி.
ஆ?
காசி.
காசி. என்னுடைய உறவினர் ஒருத்தர் இருக்கிறாரு, காசிநாதன்னு பேர்.
KASI Kasi.
KASI Kasi. ஆ, சொந்த ஊர் எந்த ஊருங்க ஐயா?
சொந்த ஊர் வந்து முட்டத்தூர்.
ஆ?
முட்டத்தூர்.
முட்டத்தூர்.
ஆமாம்.
அது எங்கே இருக்கு?
செஞ்சிக்கும் விழுப்புரத்துக்கும் நடு மையம்.
நடு மையமாக இருக்கா?
ஆமாம். எங்கள் குலதெய்வம் கோயில் வந்து கல்யாண முண்டி.
சரி சரி. கல்யாண முண்டியா?
கல்யாண முண்டி. ஆமாம், கல்யாண முண்டி.
கல்லேல முண்டி.
ஆமாம். அங்கே அந்த மலை அடிவாரத்தில் அவங்க 7 பேர் இருக்கிறாங்க.
ரைட்டு. ஆஹா.
அதை நாங்கள் வந்து 7 கல் வச்சு தான் நான் சின்ன பையனாக இருக்குள்ள பொங்கல் வச்சுன்னு இருந்தாங்க.
ஓ, ரைட் ரைட். ஆ ஆ ஆ ஆ
இப்போ
ஆ
நாங்கள் ஏற்பட்டு தான் அந்த கோயிலை கட்டினோம்.
ஆ, very good very good.
7 எல்லா சிலையும் வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
அய்யனார் சிலை, பொற்கலை சிலை, அந்த நாகக்கன்னி சிலை, 7 கன்னிமாருக்கு தனியாக மண்டபம் மாதிரி கட்டி அது தனியாக வச்சுருக்குறோம்.
ம் ஆ சரி
அதை நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் அங்கே தான் போய் நாங்கள் பொங்கல் வச்சுன்னு வர்றது.
சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
பொங்கல் வைப்பீங்க?
ஆடி மாதம் நாங்கள் பொங்கல் வைப்போம்.
ஓ, எல்லாரும் சேர்ந்து போயிடுவீங்க.
எங்கள் வகரா வந்து ஒரு 300 வீடு.
ஆ, very good very good.
அது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போய் பொங்கல் வைப்போங்க. காசு கலெக்ஷன் பண்ணி பொங்கல் வச்சுன்னு வருவோம்.
ம் ஆ.
அதாவது எங்கள் ஊர்லேருந்து ஒரு 7 மைல் அந்த கோயிலுக்கிற இடம்.
ஓ, அப்படியா? சரி சரி.
ஆமாம், 7 கன்னிமார்.
ம்.
எனக்கு நான் வந்து பிறந்தது வளர்ந்ததெல்லாம் முட்டத்தூர்.
முட்டத்தூர். ஆ.
முட்டத்தூர் அங்கே தான் எனக்கு நிலம்லாம் இருந்தது.
ம். சரி.
எனக்கு கல்யாணம் ஆச்சு.
ஆ.
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 2 பொண்ணு ஒரு பையன்.
Very good very good. ஆ
2 பொண்ணு ஒரு பையன் சந்தோஷமாக தான் இருந்தோம்.
ஆ
பெரிய பொண்ணை கட்டி கொடுத்தேன்.
ஆ, எந்த ஊரில் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க? படித்தாங்களா அவங்க?
நார்மல் படிப்பு தான். ஒரு 10th வரைக்கும் தான் படிச்சது, ரொம்ப படிக்க வைக்கல.
ஓ, சரி
பெரிய பொண்ணை வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே அனந்தபுரம்னு அந்த ஊரில் கொடுத்துட்டேன். ஆனால் இங்கே ஆவடியில் இருக்கிறாங்க.
சரி. Very good very good. ஆ சரி.
பெரிய பொண்ணு மருமகனும் ஆவடியில் இருக்கிறாங்க. எங்கள் ஒய்ஃபு பையெல்லாம் பெங்களூரில் இருக்கிறாங்க.
Very good, super super. ஏன் அப்படி போயிட்டாங்க அங்கே?
பெங்களூர் எங்கள் 2 சின்ன பொண்ணை கட்டி கொடுத்தேன்.
ஆ.
பெரிய பொண்ணை கட்டி கொடுத்து சின்ன பொண்ணு கட்டி கொடுத்தேன்.
ம்.
எங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணேன்.
ஆ.
2023 கல்யாணம் பண்ணேன்.
சரி.
கல்யாணம் பண்ண உடனே இங்கே கொரட்டூர் பொண்ணு பார்த்தேன்.
ஆ, கொரட்டூர். ஆமாம்.
கொரட்டூர் தான் பொண்ணு பார்த்தேன்.
ஆ.
அது என்ன நேரமோ தெரியல.
இது லவ் மேரேஜா?
இல்லை, நான் தான் பார்த்து எல்லாம் பண்ணி வச்சேன்.
நீங்களே பார்த்து. Right right.
நான் தான் பார்த்து பண்ணி வச்சேன்.
ஆ ஆ.
அது வாழ மாட்டேன்னு வந்துடுச்சு.
ஐயோ, சரி சரி.
எங்கள் பையன் தண்ணி அடிப்பான் போல இருக்குது சொல்கிறாங்க.
ஓ, ஐயையோ. ஆ ஆ
எங்கள் பொண்ணு வாழ மாட்டேன்னு வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ஆ ஆ.
அவன் வந்து ஏதோ ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை செய்கிறான். MBA படித்தான் அவன் பையன்.
ஓ, MA படித்தவரா?
MBA.
MBA, very good. நல்லா படிப்பாச்சே. ஆ
ஆமாம், அது ஏதோ ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தோம்.
ம் ம்.
அந்த பொண்ணு வாழ மாட்டேன்னு வந்துருச்சு.
சரி
அதுலேருந்து 2023லேருந்து எனக்கும் அவங்களுக்கும் எந்த லிங்க்கும் கிடையாது, எந்த லிங்க்கும் கிடையாது.
சரி. பிடித்தம் இல்லாமல் போயிட்டுது. ம்.
என் பையனுக்கு கல்யாணம் பண்ணக்குள்ள முட்டத்தூரில் வீடு லோன் போட்டு தான் கல்யாணம் பண்ணேன்.
சரி.
அவங்க லோனை கட்ட மாட்டேன்ட்டாங்க. இந்த பொண்ணு வாழாத வந்துடுவேன், நான் தான் கெடுத்த மாதிரி நினச்சிக்கின்னு எனக்கு வந்து உன்கிட்ட வாழ பிடிக்கலன்ட்டாங்க உங்கள் ஒய்ஃபு
ஆஹா. ஓ. ம் ம். அதுக்கு நீங்கள் நிச்சயமாக காரணமாக இருந்திருக்க மாட்டீங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ.
நீ உன்னால தான் என் பையன் வாழ்க்கை கெட்டுது அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க.
சரி சரி.
அதுலேருந்து யாருக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது.
ஆஹா.
2023லேருந்து நான் யாரோ அவங்க யாரோ,
ஸோ இப்போ நீங்கள் தனியாக தான் இருக்கீங்களா?
நான் தனியாக தான் இருக்கிறேன்.
எங்கே வீடு உங்களுக்கு இப்போ எங்கே இருக்குது?
இங்கே ராஜன் நகரில் ஒரு தலை ரூட்டில் தங்கியிருக்கிறேன்.
ஓ, சரி சரி.
வாடகை இல்லாமல் சும்மா அப்படி போனால் ஒரு வராண்டாவில் படுத்துக்குவேன், வந்துடுவேன்.
ஆ ஆ. அங்கே தங்கறதுக்கு வசதி இருக்கா உங்களுக்கு? வாடகை கொடுக்குறீங்க?
வாடகை இல்லை, சும்மா பெரிய ஒரு வராண்டா முன்னாடி அதில் படுத்துக்குவோம்.
ஃப்ரீ தான், ஃப்ரீ தான். சரி, குளிக்கிறது
குளிக்கிறதெல்லாம் பாத்ரூமில் போய் குளிச்சுக்குவேன். வெளியே பாத்ரூம் இருக்குது, அதில் குளிச்சுக்குவேன்.
அங்கேயே இருக்குது. ஆஹா.
துணியெல்லாம் துவைச்சி போட்டுக்குவேன்.
சரி.
இந்த லோனை கட்ட மாட்டேன் நாங்கள் பாரு, அந்த வீட்டை விற்று லோனை அடைச்சேன்.
ஆ ஆ ஆ
அதில் மீந்த காசை தான் கொண்டு போய் இப்போ சேந்தமங்கலம்னு சொன்ன இடத்துல ஒரு 600 சதுரடி வாங்கி இந்த கையாலே பிடிக்கலாம் சீட்டு, 11க்கு 17 போட்டு சிமெண்ட் சீட்டு போட்டு வச்சுக்கிறேன்.
ஆ ஆ. ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
இன்னும் பூசலை, கூரெல்லாம் போட்டேன்.
சரி சரி. ஆ.
அதான் இப்போ எனக்குன்னு இருக்கிறது. எங்கள் யாருக்கு பொண்ணுங்கிட்ட பையன்கிட்ட யாருக்கிட்ட நான் பேச்சுவார்த்தைலாம் தனியாக இருந்துன்னு இருக்கிறேன்.
சரி.
ஆனால் நான் பிறந்தது வந்ததெல்லாம் முட்டத்தூர் தான். எனக்கு நிலம்லாம் இருந்தது.
முட்டத்தூர். சரி.
இவங்களால தான் எல்லாத்தையும் விற்று எல்லாம் செலவு பண்ணிட்டு இப்போ நான் தனிமையாக இருக்கிறேன்.
ம். சரி, என்ன மாதிரி உங்களுக்கு இப்போ உணர்வு இருக்குது? எல்லாரையும் விட்டுட்டோம், சொந்தம் விட்டாச்சு, பையன் மனைவி இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
எல்லாம் இருக்கிறாங்க.
ஏன்னா தனியாக நீங்கள் வந்துட்டீங்க, அதுக்கு என்ன காரணம்?
ஆமாம், அதான் அவங்க வந்து அப்படியே நிப்பாட்டிக்கினாங்க. இந்த இந்த பொண்ணு வாழ மாட்டேன்னு வந்தது பாரு, அதுலேருந்து என்கிட்ட யாரும் சரியாக பேசுறதில்ல.
ஆமாம். ஏன் உங்கள் மனைவி மேலே ஏன் அவங்க மேலே கோபம் உண்டா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், நீ தான் கெடுத்தான்றாங்க என்ன.
எல்லாரும் சேர்ந்து உங்களை அப்படி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீ தான் கெடுத்தியா என் பையன் வாழ்க்கைய.
ஆஹா ஆ. சரி, உண்மையிலே நீ அதை அப்படி செஞ்சீங்களா? நான் இந்த கேள்வி கேட்கக்கூடாது.
இல்லை இல்லை கேட்கலாம்.
ஆ ஆ
அதாவது கடவுள் உண்மையாக நான் பண்ணி வச்சேன்ப்பா.
ஆ.
கடவுள் உண்மையாக நானே தான் கோர்ட்டுக்குள்ள போய் பொண்ணு பார்த்தா எல்லாம் பண்ணேன்.
ம்.
அந்த பொண்ணு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிச்சு என்கிட்ட, உங்கள் பையனால் 5 நிமிஷம் கூட வேலை செய்ய முடியல அங்கிள், அவங்ககிட்ட என்னால் குடும்பம் பண்ண முடியாது,
ஆ ஆஹா. ஓஹோ, உடல் ரீதியா.
ஆமாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்துடுது.
உடல் ரீதியா. புரியுது புரியுது, இப்போ புரியுது.
அவங்க இந்த பொண்ணு சொல்லாத கொள்ளாத வந்துடுது.
ம்.
அவங்களும் தேடின்னு வரல.
வேற கல்யாணம் பண்ணிட்டு தான் அந்த பொண்ணு?
அது தெரியல, அது தெரியல.
அதுவும் தெரியல.
அவங்க என்ன பண்ணாங்க, நம்மளுக்குள்ளே பேசலாம், உங்கள் ஒய்ஃபு உங்கள் பையன்லாம் இட்டுன்னு வாங்கன்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ம் ம் ம்.
நான் ஃபோன் பண்ணி கூட்டத்துக்கு வரமாட்டேன்ட்டாங்க.
சரி
அந்த பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேன்ட்டாங்க.
சரி.
அப்புறம் அவங்க பார்த்தாங்க.
ஆ.
இந்த வரந்துருமா.
சரி, போயிட்டோங்க போயிட்டோங்க.